நம்ம பார்க்க போகிறது இப்போ என்னென்னா நம்ம பில்லிங்கோட ரெஸ்டாரண்ட்டுக்கான டெமோ. ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண யூசர் ஐடியை இங்கே லாகின்க்கு என்ட்ரி போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் லோட் ஆகிறது டேஷ்போர்ட். நீங்கள் டேஷ்போர்ட் லாகின் ஆகணும், அதில் உள்ள இன்ஃபர்மேஷன் காட்டுறதை பார்த்துக்கலாம். இது என்ன மாதிரி இன்ஃபர்மேஷனில் காட்டுது அப்படின்னா நமக்கான டெய்லி ப்ராசஸில் ரன் பண்ணுற எல்லா விஷயங்களும் இங்கே ஓவரால் ஐடியாவாக கொடுத்துரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இன்றைக்கி எவ்வளோ சேல்ஸ் பண்ணிருக்கோம், இன்றைக்கி எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம், இதில் எவ்வளவு நம்ம சேல்ஸ் பண்ணதில் வர வேண்டிய பாக்கி இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணதில் நம்ம ரிட்டர்ன் நம்ம வந்துட்டு அமௌண்ட் தராமல் வந்துருப்போம், கிரெடிட்டில் வாங்கிட்டு வந்துருப்போம், அதை கொடுக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி நமக்கு பர்ச்சேஸ் பண்ண ஐட்டமில் டேமேஜ் இருக்கலாம், அது மாதிரி வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கலாம், அப்போ ரிட்டர்ன் பண்ணணும், அதுக்கு ஒரு அமௌண்ட் வேல்யூ எவ்வளோ, இப்போ எக்ஸ்பென்ஸ் இன்றைக்கி எவ்வளோ செலவு பண்ணோம், இன்றைக்கி எக்ஸாம்பிளுக்கு ரெண்டலாக இருக்கலாம், இல்லை பெட்ரோல் அலவன்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபுட் அலவன்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி என்ன மாதிரி கொடுத்தோம் அப்படிங்கிறது. இப்போ டெம்பரரியாக நம்ம இதுக்கு கடைக்கு ஒரு ஒர்க் பண்ண வராங்க, அது கிட்ட அது கார்பெண்டர் ஒர்க்காக இருக்கலாம், இந்த மாதிரி ஒர்க் இருக்கலாம், அவங்களுக்கு கொடுத்துருப்போம்ல, இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸாக இருக்கலாம், இல்லை நம்ம எம்ப்ளாய்க்கு கொடுத்ததா இருக்கலாம். இந்த மாதிரி சினாரியோஸ்க்கு எக்ஸ்பென்ஸ் செலவு பண்ணது என்ன, அப்புறம் ரிட்டர்ன் சேல்ஸ் பண்ணது ரிட்டர்ன் ஆச்சு இல்லை, அது டேமேஜ் ஆனதாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்க அவைலபிள் இல்லை, கேன்சல் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி சினாரியோனா அதுக்கு எவ்வளோ வேல்யூக்கு இன்னைக்கு ரிட்டர்ன் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி மொத்த இன்ஃபர்மேஷனில் பார்த்துக்க முடியும். நெட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னா ஓவராலாக நமக்கு எல்லா செலவு எல்லாம் போக நம்ம கை வந்த லாபம் எவ்வளோ அப்படிங்கிறது பார்த்துக்க முடியும். அடுத்து இதை நீங்கள் பிஸ்னஸ் ஏரியா லொக்கேஷன் வைஸ் பார்த்துக்க முடியும், மல்டிபிள் லொக்கேஷன் அதை விட பார்த்துக்க முடியும். அதே மாதிரி ஃபில்டர் பை டேட், அதாவது இன்னைக்கு, நேத்தி, இல்லை பர்டிகுலர் வீக், இல்லை பர்டிகுலர் மந்த்து, இல்லை ஓவராலாக ஒரு வருஷத்துக்கு பார்க்கணுமா, அந்த ரேஞ்ச் பார்க்கணுமா, ஒரு 5 to 6 days நமக்கு இந்த டைமுக்குள்ளே நமக்கு தேவைப்படுது அப்படின்னா அதுக்குள்ளே பார்க்கணுமா, இந்த மாதிரி என்ன மாதிரி பார்க்கணுங்கிறது நீங்கள் லிஸ்ட் நீங்களே அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிப்போர்ட்ஸும் பார்த்துக்க முடியும் இங்கே. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையுமே இங்கேயே மேனேஜ் பண்ணுற மாதிரி, அதாவது ஒரு ஐடியாக்கு அவுட்புட் ஐடியாக்கு கிடைக்கிற மாதிரி இங்கே வச்சுட்டோம், டிசைன் பண்ணிட்டோம். லாஸ்ட் 30 டேஸ் நமக்கு பண்ண சேல்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் அப்ஸ் அண்ட் downs இங்கே காட்டும். அடுத்து இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த பிளாக்ல மந்த் வைஸ் இந்த ஃபினான்ஷியல் இயரில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எப்படி இருக்கிறது பார்த்து பர்ஃபார்மன்ஸ் பார்த்துக்கலாம். நம்ம இப்போ பண்ண சேல்ஸ் பில்ஸில் டியூ பில்ஸ் இருக்கும்ல, அதை ஒரு லிஸ்டிங்கை காட்டும். நமக்கு வர வேண்டிய பாக்கி அமௌண்ட்டோட பில்ஸ் இங்கே காட்டும். நம்ம தர வேண்டிய பாக்கி அமௌண்ட்ஸ் பில்ஸை பர்ச்சேஸ் பில்லை இங்கே காட்டும். ஸோ இதை நம்ம ஜஸ்ட் ரெஃபரன்ஸுக்கு பார்க்கறதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் நம்ம தேடி போய் எடுத்து பார்த்துட்டு இருக்கணுங்கிறது பதில் இங்கேயே பார்த்துட்டோம், இதை கிளியர் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அதுக்காக ஸ்டாக் அலர்ட், இது நம்மளோட ஐட்டம்ஸில் லோ குவான்டிட்டியாவோ இல்லை அவுட் ஆஃப் ஸ்டாக்காக வந்ததுன்னா அதை பார்க்கறதுக்கு நம்ம செட்டிங்ஸ் எனேபிள் பண்ணியிருந்தோம்னா இங்கே காட்டும் லிஸ்டிங்கில் எவ்வளோ லோ குவாலிட்டி இருக்குது, லோ குவான்டிட்டி இருக்குது. இப்போ 10 பீஸுங்கிற லிமிட், ஒரு 100 பீஸ் நம்ம கையில் வச்சிருக்கோம், 10 பீஸ் லிமிட் வரும்போது நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னு கொடுத்தோம்னா அப்போ தான் அடுத்த ஆர்டர் நம்ம வந்து ஸ்டாக் வந்துட்டு கொடுக்க முடியும் கரெக்டாக. எதர் ப்ரொடக்ஷனாக இருக்கலாம், இல்லை மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸாக இருக்கலாம், அந்த சினேரியோ அதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனுக்காக வச்சிருக்கோம். அது அடுத்து சேல்ஸ் ஆர்டர். சேல்ஸ் ஆர்டருங்கிறது ஆர்டர் எடுத்திருப்பாங்க, பில் கிடையாது, ஒரு பர்டிகுலர் டேட்ஸ்க்கு ஃபியூச்சரில் வேணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி சினேரியோஸுக்கு வந்துட்டு சேல்ஸ் ஆர்டரு அதை ஒரு லிஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி மார்னிங் இன்றைக்கி குக் பண்ணுமா, இல்லை நாளைக்கு குக் பண்ணுமா, அந்த ரேஞ்சுக்கிட்டே வரும்போது நமக்கு இந்த இங்கே பார்த்தா தான் நம்ம ஆர்டர் முன்னாடியே சொல்லி அதுக்கான மெட்டீரியல் செட் பண்ணி வச்சிருப்போம். கரெக்டாக அந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்ததுன்னா அந்த லிஸ்ட் இங்கே பார்த்துக்க முடியும். ஷிப்மெண்ட்ஸ், பெண்டிங் ஷிப்மெண்ட்ஸுங்கிறது நம்ம ஐட்டம்ஸோட டெலிவரியும் நம்ம கொடுக்குறோம், நம்மளே கொடுப்போம். சில பேர் இப்போ பீஸா ஹட்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸ் இங்கேருந்து மூவ் ஆயிடுச்சா, எங்கே ஆரம்பிச்சிடுச்சா, அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கு அந்த பில்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்கறதுக்கு இங்கே டேஷ்போர்டில் பார்த்துக்க முடியும். ஸோ இது ஓவரால் டேஷ்போர்ட் இன்ஃபர்மேஷன்ஸ்.